This video sponsored by Eduquest. Digital marketing பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுமா? சோசியல் மீடியா பற்றி A to Z தெரிஞ்சுக்கணுமா? இப்போமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள் Eduquest course.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome to GSVVM.INDIANS. இன்றைக்கி நம்ம சேனலில் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காயை வச்சு புளிக்குழம்பு பண்ணியிருக்கோம். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ப்ளூ கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்கள் சைடில் எந்த கத்திரிக்காய் கிடைக்குமோ அதை எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் மட்டும் சூத்தை இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அதில் உள்ள மேல் பக்கத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு கத்திரிக்காவை 4 பீஸாக நடுவில் கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி 4 பீஸாக நடுவில் கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி இருக்கிற எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூத்தை இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. சூத்து ஏன்னா உள்ள புழு எதுவும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, அப்புறம் அதையும் சேர்த்து சமைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் சூத்தை இல்லாத கத்திரிக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காயை வந்து நம்ம வதக்கி எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு ஒரு கடாய் லைட்டாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் இந்த முழு கத்திரிக்காயை நம்ம அப்படியே போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கத்திரிக்காயை திருப்பி திருப்பி போட்டு நல்லா அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கி நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு கடாய் வச்சு அதில் நல்லா நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் குறைவாக ஜீரகம். இது மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக காயப்பொடி போட்டிருக்கேன். 1 கப் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் லைட்டாக போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளியை போட்டுக்க போகிறோம். தக்காளி சின்ன தக்காளியாக இருந்தால் போதும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இதில் மசாலா சேர்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2.5 டீஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்து மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா மசாலா எல்லாம் வதங்கிருச்சு. இதில் நான் புளி கரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு நம்ம ஒரு மசாலா தயார் பண்ணியிருக்கோம். இது வீட்டிலேயே அரைச்சது. இதில் வந்து நம்ம ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ ஏற்கனவே நான் வத்த குழம்பு வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து குழம்புக்கு நல்லா திக்னஸும் கொடுக்கும், நல்லா சுவையும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், அந்த மசாலா சேர்த்து கொதித்து வரும்போது குழம்பு ஒரு திக்னஸ் கொடுத்துருச்சு. இன்னும் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கணும். கத்திரிக்காயை நம்ம எண்ணெயில் தான் வதக்கியிருக்கோம். கொஞ்சம் வெந்து வரணுங்கிறனால நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. குழம்பு தயாராகிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து இறக்கிக்கலாம். நல்லா திக்காயிடுச்சு குழம்பு, ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் நிறைய சேர்த்து சாப்பிடணும் இல்லை, கொஞ்சமாக ஊற்றி நம்ம சாப்பிட்டாலே போதும். குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு 2 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம சூடு பண்ணாமல் வச்சாலே, ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வச்சாலும் 2 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. லாங் டூர் எங்கேயாவது போகிறோம்னா அதுக்கு வந்து இதை செஞ்சு கொண்டு போனோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.